கனடாவில் பலர் குடியேற்றம் அல்லது குடியுரிமை செயற்பாட்டில் தாமதங்களை எதிர்கொள்கின்றனர். அதிக பாதுகாப்பு சோதனைகள் காரணமாகவே இந்த தாமதம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பாதுகாப்பு திரையிடலுக்கான ஐந்து லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை பெற்றதாக கனேடிய பாதுகாப்பு புலனாய்வு சேவை தெரிவித்தது. இது கடந்த ஆண்டுகளை விட மிக அதிகம். இவ்வாறு இருக்க தாமதங்கள் வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். உதாரணமாக ஜோர்டானை சேர்ந்த அலி அபுஹன்னாதூத் என்ற ஒருவர் தனது பாதுகாப்பு சோதனைக்காக ஒரு வருடத்துக்கு மேலாக காத்திருக்கிறார். அவர் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கனேடிய குடியுரிமைக்கு விண்ணப்பித்தார். ஆனால் இன்னும் பதில் கிடைக்கவில்லை. பிறந்த இடம் போன்ற தான் தேர்ந்தெடுக்காத ஒன்றுக்காக தண்டனையை அனுபவிப்பதாக அவர் கூறியுள்ளார். ஜோர்டான், சீனா, ஈரான் மற்றும் உக்ரைன் போன்ற நாடுகளை சேர்ந்த பலர் இப்போது மிகவும் உன்னிப்பாக சரிபார்க்கப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் கனடாவின் பாதுகாப்பிற்கு இந்த சோதனைகள் முக்கியம் என்று அரசாங்கம் கூறுகிறது. எனினும் அரசாங்கம் தாமதங்களை விளக்காததால் சட்டத்தரணிகள் விரக்தியடைந்துள்ளனர்.